ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் வச்சு biryani செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா வந்துச்சு. இன்றைக்கி நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு biryani இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீரக சம்பா அரிசி வந்து கரெக்டாக 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு நான் எடுத்து 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் தம் தான் போட போகிறேன். அதனால் வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணி அளந்துக்கிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்து 3 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பெரிய சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 600 கிராம் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு ஃபைனலாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து இப்போ ஊற வச்சிடலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்குவோம்ல பிரியாணிக்கு, அந்த டைம் வரைக்கும் இதை வந்து ஊற வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்படி செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளெல்லாம் நல்லா உப்பு இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும் சிக்கன். நெக்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு இதை ஃபைனாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஓகே, இப்போ biryani செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு biryani பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடலை எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். தேங்காய் எண்ணெயில் biryani செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து ஒரு அன்னாசி பூ, 2 பட்டை, ஒரு 2-3 ஏலக்காய், அப்புறம் 2 மராட்டி மொக்கு சேர்த்துருக்கேன். கிராம்பு வந்து நான் வந்து ஒரு biryani பவுடர் வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் கிராம்பு எல்லாமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதில் கிராம்பு வந்து நான் சேர்க்கல. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இதோடையே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சேர்ப்பீங்க அப்படின்னா கூட 2 பச்சை மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால நான் 2 பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய காரம் போட்டால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வதக்குனா தான் biryani சீக்கிரம் கெடாமல் இருக்கும்.
டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பிரியாணிக்குன்னு நான் தனியாக வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வறுக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம biryani, பிரிஞ்சி ரைஸ், வெஜ் பிரியாணிலாம் செய்யும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லேசாக வதங்கிட்டு இருக்கும் போதே தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 தக்காளி இல்லைன்னா 4 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் தக்காளியும் ஒன்றா வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது பார்த்திங்கன்னா தக்காளி எதுவும் முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்ச அதாவது ஹோம்மேட் கரம் மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஹோம்மேட் கரம் மசாலா எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் உள்ளது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் கடையில் உள்ள கரம் மசாலா யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய்த்தூள் போட்டதுக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா மல்லி பேஸ்ட்டை வந்து இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 50 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து அந்த ராஸ்மெல்லாம் போகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கியாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா புதினா மல்லியும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் மேலே வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து biryani நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே எண்ணெய் பிரிஞ்சு மேலே நிற்கணும்னு சொன்னேன். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்குனதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த சிக்கன் எடுத்து இதோடய சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிருங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரியே வதக்குங்க. சிக்கனில் வந்து எல்லா மசாலாவும் கோட்டாகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் வந்து சீரக சம்பா ரைஸில் biryani ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடுறேன். சீரக சம்பா ரைஸ்க்கு நெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வச்சுக்கிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் பாயில் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே நிற்கிது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்பு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க சிக்கனை. சீரக சம்பா பிரியாணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசாலாவோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா எல்லாத்தையுமே வதக்குனதுக்கு பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். அரிசி நல்லா ஊறிச்சு. ரைஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். 20 நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தம் வைக்கிறதுனால ஒரு கப்புக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க.
ரைஸை வந்து மசாலா எல்லாமே கோட் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி 1 கப் அரிசிக்கு வந்து 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து 3 கப் ரைஸ் எடுத்ததுனால நான் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிடுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் வைக்கிறதா இருந்திங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தம் போடுறதுனால நான் வந்து 1 கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு டோட்டலாக வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஹாஃப் லெமன்லேயும் கொஞ்சம் தான் நீங்கள் ஆட் பண்ணணும், நிறைய சேர்த்துடக்கூடாது. நிறைய சேர்த்திங்கன்னா டோட்டலாக டேஸ்ட் மாறிடும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாலே போதும். உங்களுக்கு லெமன் வேண்டான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம்ல, தக்காளியில் வந்து டேஸ்ட் வந்து கூட குறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த லெமன் வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். இந்த லெமனோட டேஸ்ட் வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு லெமன் வேண்டான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி அரிசி எல்லாமே சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்து இந்த மாதிரி ரைஸ் வெளியே தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து லேசாக ஒரு ட்ரிப்பு கிண்டி கொடுத்துட்டு ஆவி வெளியே போகாத அளவுக்கு உள்ள மூடி கரெக்டாக உள்ள மூடியை வச்சு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தம் போடுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள மூடியை வச்சு மூடி போட்டுக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இதை மூடி போட்டு தம் போட்டுடலாம். இதை மூடி வைக்கும் போது உள்ளே உள்ள ஆவி வந்து வெளியே வராமல் இருக்கணும். அந்த மாதிரி உள்ள கரெக்டான மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷமாக ஆகிட்டு நம்ம திறந்து பார்த்தாச்சு. இதை உடனே வந்து நீங்கள் கிண்டி கொடுக்கக்கூடாது. கரண்டியை வச்சு லேசாக அந்த ஓரங்களில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லேசாக சாதத்தை இப்படி ரிமூவ் பண்ணி விட்டு செக் பண்ணி பாருங்கள், உள்ளுக்குள்ளே தண்ணி நிற்கிதான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி எதுவுமே நிற்கல. நான் இப்போ உடனே கிண்டி கொடுக்கவும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு வந்து கிண்டி கொடுத்துக்கிடலாம். நம்ம இப்போ உடனே கிண்டி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சாதமும் ஒன்று போல் சேர்ந்துடும். அதனால் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கு பிறகு கிண்டி கொடுங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு 5 நிமிஷத்துக்கு பிறகு நான் கிண்டி கொடுக்குறேன். பாருங்கள், நம்ம 15 நிமிஷம் தான் சிம்மில் வச்சு தம் போட்டோம். சூப்பராக நமக்கு உதிரி உதிரியாக நமக்கு வந்து ரைஸ் கிடச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லா வரும்.
சீரக சம்பா ரைஸை வந்து நான் சொன்ன அந்த மெத்தடில் நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து லெக் பீஸ் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். லெக் பீஸ் வந்து பிள்ளைங்களுக்காக தனியாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது இன்னும் பொரிக்க ஆரம்பிக்கலை. ஏன்னா பார்த்திங்கன்னா அது நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. சாப்பிடும்போது பொரிச்சிடணும். ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து chicken leg piece plus chicken 65 சின்ன சின்ன பீசஸும் சேர்த்தே எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு சைட் டிஷ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.